அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுண்ணே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது வில்லு மாதிரி இருக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகுராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன். அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இதையெல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லுங்க அண்ணே.
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விலகிட்டண்ணே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
அது போகட்டும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மோட்டார் அமைவதெல்லாம் அவனவன் செய்த வினை. நமக்கு மனைவி அமையல, மோட்டரும் அமையல. ஐயா கொடை புடிச்சிட்டு போற பெரியவர வணக்கம்ங்க.
யாருப்பா இது?
இவனையா கும்பிட்டோம். வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
குளிக்கல என்னென்ன பண்றீங்க?
டேய், இது குளியாடா, இது கிணறா?
அப்படியே வச்சுக்கலாம், இப்படியே வச்சுக்கலாம்ண்ணே.
சரி, வெள்ளையும் சொல்லியுமே எங்க புறப்பட்ட?
நரசமாபுரத்துல எனக்கு பொண்ணு பார்க்க போறேண்ணே.
பொண்ண நீ பாக்குறது சரி, பொண்ணு ஒன்ன பாத்துற போது.
போங்கண்ணே, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
நீ பொண்ணு பார்க்க போறது எனக்கு வெக்கமா இருக்குடா. சரி, போறது போற, கிரீஷ் டப்பா மேல இருக்கு, நான் அதை எடுத்து கொடுத்துட்டு போ.
சும்மா விளையாடாதீங்கண்ணே. நானே பொண்ணு பார்க்க வெள்ளையும் சொல்லியுமா போறேன். அதை எடு, இதை எடு, மட்டை எடுன்னுக்கிட்டு.
சரிடா சொல்ல, அதை கொஞ்சம் எடுத்து குடுறா.
சரி சரி, கையில பட்ட அழுக்காயிரம். இந்தாங்க.